Hi friends, welcome to Vetri Vinayagar real estate. உங்கள் சக்தி பேசுகிறேங்க. நம்ம பார்க்க போகிற லேண்ட் வந்து பார்த்திங்கன்னா 8 ஏக்கரை உள்ள அருமையான தோப்பு தான் பார்க்க போகிறோங்க. தாரோட ஃபேஸ்லேருந்து அப்படியே இந்த பூமிக்கு போகிற மாதிரி இருக்குதுங்க. இந்த 8 ஏக்கரோட ஃபெசிலிட்டின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 40 HP free service இருக்குங்க. அதுவும் இல்லாமல் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மெயின் வாய்க்கால்லேருந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குழல் போட்டு தண்ணி வந்து பாஞ்சிட்ருக்கேன். இந்த லேண்ட் நம்ம வாங்கினா அதுலேருந்து ஒரு ஷேர் வாங்கிக்கலாங்க. அதனால உங்களுக்கு வாட்டர் சோர்ஸும் அருமையான வாட்டர் சோர்ஸ் தான். அந்த வாய்க்கால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருமூர்த்திமலை டு கரூர் போகிற அந்த பெரிய வாய்க்காலுக்கு அதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வாய்க்கால்லேருந்து உங்களுக்கு ஒரு ஷேர் கிடைக்குங்க. லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா மெயின் பொள்ளாச்சிக்கு கிழக்க அருமையான லொக்கேஷன் அந்த லேண்ட் இருக்குதுங்க. பொள்ளாச்சிலேருந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் ஒரு கால் மணி நேரத்தில் இந்த லேண்டுக்கு வந்துக்கலாங்க. இந்த 8 ஏக்கரை வந்து பார்த்தீங்கன்னா மரம் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரே மாதிரி இருக்குங்க. புறமே அருமையான காப்புங்க. பாருங்கள், காப்பு ஃபுல்லாக கவர் பண்ணி எடுத்திருக்கேன். மரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல காப்பு. ஒரு மரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 to 6 கொலை இருக்குதுங்க. நல்ல ஈல்டு கொடுக்கக்கூடிய லேண்டு தான் இந்த லேண்டு வந்து பார்த்தீங்கன்னா மரம் வயசும் கம்மி தாங்க. ஒரு 15லேருந்து ஒரு 17 வயசுக்குள்ளே தான் இருக்குது இந்த லேண்டு. மரத்துக்கு வயசு வந்து பார்த்தீங்கன்னா அருமையான காப்பு தான். நேரில் வந்து பார்த்தா கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்குங்க. அதுவும் இல்லாமல் இந்த 8 ஏக்கராக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தேங்காய் களை, ஒரு குடோனு, லேபர்ஸ் தங்குற மாதிரி வீடுகள்லாம் இருக்குதுங்க. இந்த லேண்டு வந்து பார்த்தீங்கன்னா மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மட்டை மஞ்சி வந்து காய போட்டிருக்காங்க. இந்த லேண்டோட ஓனர் பார்த்தீங்கன்னா மட்டை மில் வச்சுருக்கிறங்காட்டிங்க. அதனால் எங்களை கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. நேரில் காமிக்கிறேன். இந்த லேண்டை நம்ம வீடியோவில் சொல்கிறேன். நேரில் வந்து பார்த்தா கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். ஃபுல் ஃபென்சிங்கோடு இருக்குது, ஒரு கேட்டு போட்டு. அதனால் நம்ம வாங்கி அப்படியே அந்த லேண்டு வச்சுக்கலாம். எதுவுமே நம்ம இன்வெஸ்ட் பண்ண வேண்டியது கிடையாதுங்க. எங்களை கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். மரம் பார்த்தீங்கன்னா நல்ல காப்பு, ரேட்டும் பார்த்தீங்கன்னா கம்மியான ரேட்டு தான். இந்த லேண்டோட ஓனர் பார்த்தீங்கன்னா மொத்தமாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 8 ஏக்கரான்னு சேர்ந்து ஏக்கராக்கு வந்து பார்த்தீங்கன்னா 70 லட்ச ரூபா சொல்கிறாரு. அது ஃபைனல் கிடையாது. நம்ம உடனடி கிடைங்கிற பட்சத்தில் அனுசரித்து எவ்வளோ கம்மி பண்ண முடியுமோ அவ்வளோ கம்மி பண்ணி குறைச்சி பேசி உங்களுக்கு வாங்கி தரேங்க. உங்களுக்கு கட் ரோடு ஃபேஸில் இருக்குது. மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் ஒரு 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த லேண்ட் இருக்குது. ரொம்ப உள்ளே போக வேண்டிய கிடையாதுங்க. உங்களுக்கு பக்கத்தாலையும் பார்த்தீங்கன்னா ஆலைகள் நிறைய இருக்குதுங்க. குடியிருப்பும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய இருக்குதுங்க பக்கத்தால். அதனால் இந்த லேண்டை நம்ம வாங்கி ஒரு நீட்டாக ஒரு ஃபென்சிங் எல்லாம் அவங்களே பண்ணி வச்சுருக்கேன். நம்ம வாங்கினா மட்டும் போதுங்க. உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் சரிங்க, ஒரு செட்டில் ஆகிறதுக்கு எல்லாத்துக்கும் இந்த லேண்டு பொருத்தமான லேண்டு தான். வாட்டர் சோர்ஸும் அருமையான வாட்டர் சோர்ஸ் தான். உங்களுக்கு 40 HP free சர்வீஸுக்கு ஒரு குடோனு, லேபர் தங்குற மாதிரி ஒரு வீடு, எல்லா ஃபெசிலிட்டியோட இந்த லேண்ட் இருக்குது. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்டுலேருந்து 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான். அதுவும் உங்களுக்கு மெயின் ரோடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 மணி நேரத்துக்கு ஒருக்கா பஸ் இருக்குதுங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதாவது பொள்ளாச்சி டு உங்களுக்கு தாராபுரத்தில் 2 மணி நேரத்துக்கு ஒருக்கா பஸ் இருக்குதுங்க. உங்களுக்கு போக்குவரத்துக்கு எந்த ஒரு இடையூறும் கிடையாதுங்க. பொள்ளாச்சிக்கு பக்கம் தான், உங்களுக்கு ரொம்ப இன்டீரியர் கிடையாதுங்க. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சிலேருந்து அதிகபட்சம் ஒரு கால் மணி நேரத்தில் இந்த லேண்டுக்கு வந்துக்கலாம். அதனால உங்களுக்கு கோயம்புத்தூர்லேருந்து வர மாதிரி இருந்தாலும் பொள்ளாச்சிலேருந்து வந்துக்கலாம். எல்லாத்துக்கும் சூட்டபுளான லேண்டு தான் இந்த லேண்டு வந்து பார்த்தீங்கன்னா எங்களை கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. நேரில் காமிக்கிற அருமையான லேண்ட்.